அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் பதினாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதி, வளர்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமிக்கு என்ன சிறப்பான பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோகாஷ்டமி அப்படின்னு அழைக்கிறாங்க. ஏன் வந்து இதற்கு அசோகாஷ்டமி அப்படிங்கிற ஒரு பெயர் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அசோகம் அப்படின்னு சொன்னால் மருதாணி செடியை தான் அது குறிக்கும். சோகம் என்றால் துன்பம், அசோகம் என்றால் துன்பத்தை நீக்கி இன்பத்தை தரக்கூடியது அப்படின்னு அர்த்தம். ஸோ அசோகம் அப்படின்னா சமஸ்கிருதத்தில் மருதாணி செடி அப்படிங்கிறது தான் பொருள். மருதாணி இலைகள், செடி, அதை தான் குறிக்கும். எந்த ஒரு மூலிகைக்கும் இல்லாத தனிச்சிறப்பு இந்த மருதாணி செடிக்கு இருக்குதுங்க. ஏன்னா இந்த ஒரு மூலிகைக்கு மட்டும்தான் இந்த ஒரு நாள், வருடத்தில் ஒரு நாள் இதனுடைய சிறப்பை போற்றி நம்ம அதனை வழிபாடு செய்வதற்கும் அதனை நம்ம வாழ்வில் பயன்படுத்தி நாம் மேன்மை அடைவதற்கும் ஒரு மூலிகைக்கு ஒரு நாள் தனியாக ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த சிறப்பு மருதாணிக்கு மட்டும்தான் இருக்குது. ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா வேப்பிலை வந்து சிவபெருமான் கிட்ட வரம் பெற்றதால ஆடி மாதம் முழுவதும் உன்னை மக்கள் வந்து வழிபாடு செய்வார்கள் அப்படின்னு வேப்பிலையை நம்ம கொண்டாடுறோம். ஆனால் இந்த ஒரு நாள் வந்து மருதாணி செடியை நம்ம எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறோமோ, அதை நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை சிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய பேர் அசோகா அப்படின்னா அது மரம், வேற ஒரு மரம். அசோக மரம் அப்படின்னு அழைக்கப்படுவது இந்த மரம் தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து அசோக மரம். ஏன்னா ரோட்ல இரண்டு பக்கமும் நிறைய ஊர்களில் இந்த அசோக மரத்தை நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ சீதை வந்து ராவணன் சிறை வைத்திருந்தார் இல்லை, அவர் வந்து சீதை வந்து அசோக வனத்தில் தான் இருந்தாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நிறைய பேர் அசோக மரங்கள் நிறைந்த காட்டில் வந்து சீதை சிறை வைக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் அசோக வனம் அப்படிங்கிறது மருதாணி செடிகள் நிறைந்த ஒரு தோட்டத்தில் தான் அவங்க இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய துன்பங்களை எல்லாம் யார்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மருதாணி செடிகள்கிட்ட தான் சொன்னாங்களாம். அந்த மருதாணி செடிகளும் சீதை சீதாதேவி சொன்னதை எல்லாம் கேட்டுக்கிட்டு அசையுமா, நீ வந்து கவலைப்படாத, ராமர் சீக்கிரமாக வந்துடுவார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் தர மாதிரி அந்த இலைகளும் செடிகளும் அழகாக அசையுமா. அப்போது அவங்க ராம் ராமன் வந்து அவங்கள மீட்டுட்டு போயிட்டு திரும்ப அந்த பட்டாபிஷேகம்லாம் செஞ்சுக்கும் பொழுது மருதாணிக்கு ஏதாவது வரம் தரணும் அப்படின்னு சீதாதேவி யோசிச்சாங்களாம். அப்போ மருதாணி என்ன கேட்டுத்தான், உங்களை மாதிரி யாருமே கணவரை பிரிந்து கஷ்டப்படக்கூடாது, அதை மாதிரி இந்த மருதாணியை எண்ணெய் வந்து யாரெல்லாம் கையில் வச்சுக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும், அந்த வரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு மருதாணி செடி கேட்டுதான்.
அதனால தான் எல்லா சந்தோஷமான தருணங்களையும் நம்ம மருதாணியை கையில் இட்டுக்கிறோம். திருமணம் திருமணம் உட்பட சுப நிகழ்ச்சிகள் எல்லாம். இப்போது நீங்கள் பார்க்குறது தாங்க மருதாணி இலை. இந்த மருதாணி செடியோ இலையோ நாளைக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அதில் உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் அவசியம் செய்யுங்க. ஏதாவது ஒன்றாவது நாளைக்கு நீங்கள் நிச்சயமாக மருதாணி இலைகளை வைத்து செய்யணும். என்னென்னு இப்போ பார்க்கலாம். இப்போது நாளைக்கு காலையில் நீங்கள் குளிக்கும்போது உங்கள் அந்த தண்ணீரில் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மூணுலேருந்து அஞ்சு மருதாணி இலைகளை போட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த ஆன்மீக குணங்களை தவிர மருதாணிக்கு நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. ஏன்னா அந்த இலைகள், பூக்கள், அந்த விதைகள் இது எல்லாமே நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அதனால் நாளைக்கு வந்து நம்ம இந்த இலைகளை போட்டு குளிக்கும் பட்சத்தில் நம்ம வந்து ஒரு சுத்தமாகுதல், உப்பு நீரில் இப்போ கடலில் போய் குளிச்சுட்டு வந்தால் எப்படி வந்து நம்ம தோஷம்லாம் தீருது அப்படின்னு சொல்கிறாங்க, அதான் மாதிரியே தான் இந்த மருதாணி இலைகளை போட்டு நம்ம குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த வெயில் காலத்தில் நாளைக்கு அசோகாஷ்டமி, அதனால் அனைவரும் மருதாணி இலை கிடைக்கும் பட்சத்தில் இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள். நிச்சயமாக இந்த இலையை போட்டு குளிக்கணும். அடுத்தது ஒரு டம்ளரில், அது எவர் சில்வர் டம்ளராக இருக்கலாம் அல்லது கிளாஸோ பவுலோ மண்ணோ எதுவானாலும் பரவாயில்ல, அதில் கொஞ்சம் தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணீர் எடுத்துக்கிட்டு அதில் நாலஞ்சு இலைகளை வந்து போட்டு வச்சுடுங்க. புதன்கிழமை நாளைக்கு முழுவதும் அந்த மருதாணி அந்த தண்ணீர்லேயே இருக்கட்டும். புதன்கிழமை காலையில் அந்த தண்ணீரை உங்கள் வீடு முழுக்க நீங்கள் தெளிக்கலாம். அது வந்து ஒரு வீடை க்ளீன் பண்ணுற மாதிரி ஒரு தண்ணீர். இப்போ வந்து ஹோமம்லாம் நடந்தால், அந்த கும்பாபிஷேகம்லாம் நடந்தால் அந்த தண்ணீரை வந்து நம்ம வீடு முழுக்க தெளிக்கிறோம் இல்லையா, வீடை வந்து சுத்தப்படுத்துவதற்கு சமமாக இருக்கும். அதனால் அது வந்து இரண்டாவது வழிமுறை, அதை வந்து நீங்கள் செய்யலாம். அப்புறம் இப்போ மருதாணி செடியை பார்க்கும் பட்சத்தில் நீங்கள் அதை மூன்று முறை வலம் வரலாம். வலம் வரக்கூடிய இடம் இருக்குது, கொஞ்சம் க்ளீனாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் போயிட்டு அதை வலம் வந்து விழுந்து நமஸ்காரம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. அது வந்து அந்த அந்த இடம் அதுக்கு தகுதியானதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் போய் அதை செய்யுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு முள்வெளியில் அதை மாதிரி போயிட்டு இவங்க சொன்னாங்கன்னு நீங்கள் மாட்டு சுற்றி வந்துட்டு ஏதாவது காலில் முள்ளுலாம் குத்திக்கிச்சுன்னா இந்த அம்மா சொல்லி தான் நான் போய் சுற்றினேன் அப்படின்ட்டு வந்துடக்கூடாது. ஸோ அந்த இடம் வந்து நல்லா இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கும் பட்சத்தில் அதை சுற்றி வந்து நமஸ்காரம் செய்யுங்க. அதை மாதிரி தண்ணீர் விடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. தண்ணீர் விட்டு நீங்கள் அதை பிரார்த்தனை செஞ்சுக்கலாம், அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக நம்ம வந்து மருதாணி தீபம் ஏற்றுவது நாளைக்கு நல்லது. மருதாணி தீபம் எப்படி ஏற்றுறது அப்படிங்கிறத பல முறை நம்மளுடைய சேனலில் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த மருதாணி தீபத்தை நாளைக்கு நீங்கள் ஏற்றுங்க. நாளைக்கு அஷ்டமி திதி வந்து ஒன்றரை மணியோட முடியுது. நீங்கள் ஆனால் இந்த இப்போ நம்ம சொன்ன வழிமுறைகள் எல்லாத்தையும் நீங்கள் அன்னைக்கு நாள் முழுக்க வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம், செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா சூரிய உதயத்தின் போது என்ன திதியோ அது வந்து நாளின் திதியாக கணக்கிடப்படுது. அதுவும் நாளைக்கு வரக்கூடிய ஒரு நாள் வந்து வருஷத்தில் ஒரு நாள். அதனால் நீங்கள் மருதாணி தீபமும் காலையிலையோ அல்லது மாலை நேரத்துலையோ இந்த மருதாணியெல்லாம் நல்ல ஒரு அழகாக பறித்து தாம்பலத்தில் வச்சு அதுக்கு மேலே சில்லற காசுகள் வச்சு நடுவில் நல்லெண்ணெய் விட்டு ஒரு அகல் வைத்து வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை எல்லாம் தோஷம் எல்லாம் பீடை எல்லாம் எங்களை விட்டு நீங்கணும், செல்